நான் வெளிப்படையாக சார் கேட்கிறேன் சார்.
சார் நீங்க தான் சொல்றீங்க சார்.
சார் சார் sir sir இருங்க சார்.
ஒட்டுமொத்த ஊடகமும் சார் தப்பு இல்ல சார்.
நான் சார் உங்களிடத்துல ஒரே ஒரு கேள்வி.
ஒரு நிமிஷம் கேளுங்க சார். ஒரு சார் இல்ல, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க சார். என்னன்னாக்கா நீங்க சொல்ற மாதிரி பார்த்து ஒரு பொய்யான செய்தி பரப்புரைன்னு வச்சுக்கோங்களேன். இது பொய்யான வச்சுக்கோங்களேன் சார்.
பொய்யான செய்திதான் வச்சுக்கிறது இல்ல, பொய் தான்.
சரி, ஓகே, பொய். அப்பனா ஒட்டுமொத்தமா இந்தியா ஊடகம் ஒட்டுமொத்தமா வந்துட்டு பொய் சொல்றாங்க.
போய்விடாக
நீங்க ஒட்டுமொத்த ஊடகம் பொய் சொல்றாங்க, நீங்க மட்டும் தான் உண்மை சொல்றீங்களா
மோடியும் அமித்ஷாவும் பாஜகவை சார்ந்தவர்கள் பொய்யை தவிர வேற என்ன பேசியிருக்கிறார்கள்?
சார்? பாஜக பொய் சொல்றாங்க சார். ஒட்டுமொத்த இந்தியாவில இருக்க ஒட்டுமொத்த ஊடகம் பொய் சொல்லுமா சார்? பாஜக பொய் சொல்றாங்க சார். நானும் சொல்றேன் சார், பாஜக பொய் சொல்றாங்கன்னு சொல்லுங்க சார்.
சரி,
இந்தியாவில இருக்க ஒட்டுமொத்த ஊடகமும் பொய் சொல்லுமா?
ஒட்டுமொத்த ஊடகமும் இல்ல, அவர்களுக்கு சாதகமான ஊடகங்கள் மட்டும்தான், அவர்களுக்கு சாதகமான இது மட்டும்தான்.
சரி, இல்ல அப்ப இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் எந்த ஊடகம் சொல்லி நீங்க சொல்லுங்க?
என்ன சார்?
இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் எந்த ஊடகம் சொல்லி நீங்க சொல்லுங்க? ஏதாச்சும் ஒரே ஒரு ஊடகம் சொல்லியிருக்கா?
உங்களிடத்தில் ஒரே ஒரு சவால் விடவா? கண்டிப்பாக நான் சொல்லுகிற சவாலில் நான் தோற்று போய்விட்டால் நாளை வாக்கு எண்ணுகிற பொழுது இந்திய கூட்டணி தான் பிரதமராக வரப்போகிறது. ஒருவேளை அதிலே தவறுவதற்கு வாய்ப்பில்லை, ஒரு துளி வாய்ப்பில்லை. அப்படி வாய்ப்பு வறுமையானால் நான் மேடை ஏறுவதை விட்டு விடுகிறேன்.
Tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்ம சந்திக்கிறது திரு Salem Govindan, திமுக தலைமை பேச்சாளர். வணக்கம் சார்.
உங்களுக்கு நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு நேற்று வந்துட்டு இந்த exit poll வந்திருக்கு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பற்றி exit poll வந்திருக்கு. இதில் வந்துட்டு பாஜக தான் திருப்பி பெரும்பான்மை வருவாங்க, அவங்க தான் திருப்பி ஆட்சிக்கு வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது சிரிக்கிறதை தவிர வேற வழி தெரியல சார். அதாவது இப்போ நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாளை காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணக்கூடிய சூழ்நிலை.
ஆமாம்,
நாளை இதே நேரத்தில் இந்திய நாட்டினுடைய இந்திய ஒன்றியத்தின் பிரதமராக இந்திய கூட்டணியை சார்ந்த தமிழ்நாட்டு முதல்வராக இருக்கிற அண்ணன் தளபதி யாரை சொல்கிறாரோ அவர்தான் நாட்டின் பிரதமராக வருவதற்கு 100% அல்ல, 1,00,000% நான் சொல்வேன். இந்த முறை மோடி
இது இப்போ நீங்கள் சொல்கிறதான் சிரிப்பு வருது எனக்கு.
இந்த முறை
நீங்கள் சொல்கிறதான் சிரிப்பு வருது. முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறவங்க தான் முதல்வர் பிரதமருங்க சொல்கிறது தான் சிரிப்பு வருது.
உண்மைதான், உண்மை. அதாவது நீங்க சார் நீங்க சிரிக்கிறீங்க, நீங்க சிரிக்கிறதுக்காக நான் உண்மையை மறைத்து பேச முடியாது.
இல்லை, சிரிப்பு வர்றது உண்மைங்கிறீங்களா
இந்திய கூட்டணியில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.
சார்? இந்தியா
அந்த இந்திய கூட்டணியை கட்டமைப்பதில் முக்கிய பங்காற்றியவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய அண்ணன் தளபதி.
சரி, அப்ப ஏன் ஒன்னா சார்?
ஆக இந்திய கூட்டணி மாபெரும் வெற்றி பெறுகிற பொழுது இருங்க இந்திய ஒட்டுமொத்த மாநிலத்தில் இந்திய கூட்டணி மாபெரும் வெற்றி பெறுகிற பொழுது அந்த பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்கு என்று ஆலோசனை செய்கிற பொழுது அது அனைத்து தலைவர்களும் ஒருமத்த கருத்தோடு முதலில் கேட்கக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி இடத்திலே தான் இருக்கும் என்பது நாடு அறிந்த உண்மை.
அப்ப ஒன்னா சார், ஒன்னா இல்ல சார், அப்ப ஒன்னா 1ஆம் தேதி ஒரு கூட்டம் நடத்தாங்க, அதுக்கே போகல அவரு?
ஆக நீங்க கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காகவோ அல்ல,
கேள்வி கேட்கறதுக்காக இல்லை சார். நீங்க முதல்வர் ஸ்டாலின் தலைமையில தான் போகும் அப்படிங்கிறீங்க. அப்படின்னா கடந்த 1ஆம் தேதி வந்துட்டு ஒரு கூட்டம் நடந்துச்சு, அதுக்கே அவர் போகல.
அவருடைய செல்வதாக இருந்தது, உடல்நிலை சரியில்லை, மருத்துவர்கள் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லியிருக்கிறார்கள் ஓய்வெடுக்க சொல்லி. ஓய்வெடுக்க சொன்னதற்கு பிறகு உடல்நிலை சரியில்லை என்கிற பொழுது தன்னுடைய தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் தன்னுடைய உடல்நலத்தையும் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆனால் அந்த கூட்டத்தில், அந்த இந்திய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அனுப்பியிருப்பது யார் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொருளாளராக நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன், நாளை மத்திய அமைச்சராக வர இருக்கக்கூடிய அண்ணன் TR Balu அவர்கள் கலந்து கொண்டு ஆணித்தரமான தலைவர் அண்ணன் தளபதியுடைய செய்திகளை அங்கே எடுத்து வைத்திருக்கிறார்.
இல்ல சார், இப்ப சார் வரக்கூடிய தகவல் என்ன தகவல் வந்துச்சு அப்படின்னாக்கா, ஒரு ஏன் கலந்துக்கலங்கிற தகவல் என்னன்னாக்கா, இது வந்து exit poll நிலவரம் முதல்வருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடுச்சு, அதனாலதான் அவர் போய் அவமானப்பட வேண்டாம், நம்ம போக வேண்டாம்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் தானே வந்திருக்கு.
எப்படியெல்லாம் செயலாற்ற வேண்டும் என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வெற்றி தோல்வி எங்களுக்கு இரண்டும் சரிசமமானது.
இல்ல அது எல்லாருக்கும் சரிசமமானதான் சார்.
நாங்கள் இருங்க இருங்க சார் இருங்க ஒரு நிமிஷம். நாங்கள் வெற்றியை கொண்டு வெறிகொண்டு ஆடவும் மாட்டோம், தோல்வியை கண்டு துவண்டு போகவும் மாட்டோம். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்க ஒண்ணு கவனிச்சீங்களா? ஆக ஒட்டுமொத்த ஊடகத்துறையாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த பத்திரிகை துறையாக இருக்கட்டும், ஏன் இன்னைக்கு தினமலர் உட்பட இன்று மீண்டும் பிரதமராக மோடி வரப்போகிறார். ஆனால் அவர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய தொகுதி கருத்து கணிப்பு என்பது ஒருவர் சில தொகுதிகள் சேர்த்து ஒருவர் குறைத்து ஒரு கண்ணோட்டமாக போடுவார்கள்.
ஆமாப்பா,
ஆனால் இருங்க சார், ஆனால் இப்போ இந்த முறை இந்த பாஜக கூட்டணி எத்தனை இடத்தில் வெற்றி பெறப் போகிறது என்று ஒட்டுமொத்தமாக அனைவரும் சொல்கிறார்கள் என்று சொன்னால் இது எப்படி இருக்கிறது தெரியுமா? ஒரு அவர்களே ஒரு கணக்கை போட்டு ஜெராக்ஸ் எடுத்து அந்த ஜெராக்ஸை எல்லாருக்கும் விநியோகம் செய்ததை போல விநியோகம் செய்துவிட்டு, இது இன்னொன்று சொல்லவா, இந்த நாட்டின் பிரதமராக மோடி வருவதற்கு ஒரு துளி வாய்ப்பு இல்லை. இப்போதல்ல, இனி எந்த காலத்திலையும்,
எப்படி சொல்றீங்க சார்?
பாஜகவுக்கு வாய்ப்பில்லை. வருக நாளை இந்த நேரத்தில் கண்டிப்பாக மக்களும் பார்க்க போகிறார்கள், நாமும் பார்க்க போகிறோம். இந்திய கூட்டணி தான் மாபெரும் வெற்றி பெறப் போகிறது. ஆனால் அப்படி இருந்தும் அவர்களால் வெற்றி பெற போகிறோம் என்று ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்.
அந்த பிம்பத்தை உருவாக்கி இருப்பதற்கு என்ன காரணம் சொல்லவா? ஒன்றே ஒன்று உங்களிடம் சொல்லவா சார்?
சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப ஒண்ணும் கிடையாது. பாஜக தோற்று போய்விடும், தோற்றுவிட்டது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்கு இன்னொரு காரணத்தை சொல்லவா? வாக்கு எண்ணக்கூடிய இடத்திற்கு போகக்கூடிய அவர்கள் முகவர்கள், அவருடைய ஆட்கள், ஏன் இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய அவர்கள் தொண்டர்கள், அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காக, அவர்கள் விரக்தி அடைந்து விடக் கூடாது என்பதற்காக, ஏதோ ஏனோதானோ என்று இருந்து விடக்கூடாது, அவர்கள் ஒரு மனசோர்வு அடைந்து விடக்கூடாது, ஒரு 2-3 நாட்களுக்காவது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை உருவாக்கலாம், மகிழ்ச்சியை உருவாக்கலாம். நான் உங்களோடு சொல்லட்டுமா சார்? சார், இது இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலைவர்களில் ஒரே ஒரு தலைவராவது இவர்கள் தலைவர்களுக்கு தெரியுமா தெரியாதா?
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
நாம் வெற்றி பெறுவோமா வெற்றி பெற மாட்டோமா தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பா தெரியும் சார், 100% தெரியும் உங்களுக்கு.
தெரியும். ஆனால் இளம் தேச தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியாக இருக்கட்டும், மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், மாண்புமிகு திராவிட வரலாற்று நடத்தக்கூடிய அண்ணன் தளபதியாக இருக்கட்டும், அது அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், ஏன் இது லாலு பிரசாத்துடைய மகனாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த தலைவர்களும் தெளிவாக இருக்கிறார்கள், தெளிவாக சொல்கிறார்கள், நாம் வெற்றி பெறப் போவது உறுதி. இன்னொன்று சொல்லவா சார்? நான் வெளிப்படையாக சார் கேட்கிறேன் சார்.
சார் என்ன சார் சொல்றீங்க சார்?
சார் சார் sir sir இருங்க சார்.
ஒட்டுமொத்த ஊடகமும் சார் தப்பு இல்ல சார்.
நான் சார் உங்களிடத்துல ஒரே ஒரு கேள்வி.
ஒரு நிமிஷம் கேளுங்க சார். ஒரு சார் இல்ல, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க சார். என்னன்னாக்கா நீங்க சொல்ற மாதிரி பார்த்து ஒரு பொய்யான செய்தி பரப்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது பொய்யான வச்சுக்கோங்களேன் சார்.
பொய்யான செய்திதான் வச்சுக்கிறது இல்ல, பொய் தான்.
சரி ஓகே, பொய். அப்ப இந்தியாவில இருக்க ஒட்டு
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே 10 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தி கொள்ளையடிப்பதை மட்டும் தொழிலாக இருந்த மோடி அமித்ஷா அவர்கள் மீண்டும் எப்படி கொள்ளையடிக்க வாய்ப்பு இல்லையே, மீண்டும் நாம் எப்படியாவது ஜெயிலுக்கு போய்விடுவோமே, அதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி என்று தெரியாமல் தான் கோவில் கோவிலாக
அப்பனா ஒட்டு மொத்தமா இந்தியா ஊடகம் ஒட்டு மொத்தமா வந்துட்டு பொய் சொல்றாங்க. நீங்க ஒட்டுமொத்த ஊடகம் பொய் சொல்றாங்க, நீங்க மட்டும் தான் உண்மை சொல்றீங்களா
மோடியும் அமித்ஷாவும் பாஜகவை சார்ந்தவர்கள் பொய்யை தவிர வேறு என்ன பேசியிருக்கிறார்கள்?
சார்? பாஜக போய் சொல்றாங்க சார். ஒட்டுமொத்த இந்தியாவில இருக்க ஒட்டுமொத்த ஊடகம் போய் சொல்லுமா சார்? பாஜக போய் சொல்றாங்க சார். நானும் சொல்றேன் சார், பாஜக போய் சொல்றாங்கன்னு சொல்லுங்க சார்.
சரி,
இந்தியாவில இருக்க ஒட்டுமொத்த ஊடகமும் போய் சொல்லுமா?
ஒட்டுமொத்த ஊடகமும் இல்ல, அவர்களுக்கு சாதகமான ஊடகங்கள் மட்டும்தான், அவர்களுக்கு சாதகமான இது மட்டும்தான்.
சரி, இல்ல அப்ப இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் எந்த ஊடகம் சொல்லிருக்கீங்க சொல்லுங்க?
என்ன சார்?
இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் எந்த ஊடகம் சொல்லிருக்கீங்க சொல்லுங்க? ஏதாச்சும் ஒரே ஒரு ஊடகம் சொல்லிருக்கா?
இந்திய ஊடகம், அதாவது இந்திய கூட்டணி வெற்றி பெறப் போகிறது என்று ஊடகம் சொல்கிறதோ இல்லையோ, மக்கள் சொல்கிறார்கள்.
மக்கள் சொன்னாதானே சார் ஊடகம் சொல்லிருக்காங்க.
ஆனால் நாளை வாக்கு எண்ணுகிற பொழுது கண்டிப்பா தெரியும் சார். சார் உங்கள்கிட்ட ஒண்ணே ஒண்ணு கேட்கட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் திமுக பேச்சாளர் என்று உங்களுக்கும் தெரியும், நேயர்களுக்கும் தெரியும்.
கண்டிப்பா சார்,
மேடையை தவிர எனக்கு வேற எதுவும் இல்லை என்று உங்களுக்கும் தெரியும், நேயர்களுக்கும் தெரியும். சரிங்களா?
கண்டிப்பா.
எனக்கு மேடை மட்டும்தான், எனக்கு மேடை மட்டும்தான், எனக்கு அனைத்தும், எனக்கு முழுமையாக கழகம் மட்டும்தான். இப்பொழுது நீங்கள் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊடகத்துறை இந்தியா கூட்டணி சொல்லியிருக்கிறதா கேட்கிறீங்க, பத்திரிகை சொல்லியிருக்கா கேட்கிறீங்க.
ஆமா ஆமா
ஆனால் ஒட்டுமொத்த ஊடகத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், ஒட்டுமொத்த பத்திரிகையை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் இல்லை என்று சொல்லவில்லை, மறுக்கவில்லை. அப்படி இருந்தும் ஆணித்தரமாக சொல்கிறேன், உங்களிடத்தில் ஒரே ஒரு சவால் விடவா?
சொல்லுங்க
நேயர்கள் உங்களிடத்தில் தனியாக சொல்லவில்லை, நேயர்களுக்கு மத்தியிலே சொல்கிறேன். கண்டிப்பாக நான் சொல்லுகிற சவாலில் நான் தோற்று போய்விட்டால் நாளை நேயர்கள் கண்டிப்பாக என்னை கேட்பார்கள், கேட்காமல் பார்க்க மாட்டார்கள்.
சொல்லுங்க
இதோ பாருங்கள், நாளை வாக்கு எண்ணுகிற பொழுது, இந்திய கூட்டணி தான் பிரதமராக வரப்போகிறது. ஒருவேளை அதிலே தவறுவதற்கு வாய்ப்பில்லை, ஒரு துளி வாய்ப்பில்லை. அப்படி வாய்ப்பு வறுமையானால் நான் மேடை ஏறுவதை விட்டு விடுகிறேன், நான் மேடை ஏறி பேசுவதை விட்டு விடுகிறேன். அதே போல் உங்களால் ஏதாவது சவால் சொல்ல முடியுமா? அதே போல் நீங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா? நான் இந்த மேடையை மட்டும் நம்பி இருக்கக்கூடியவன், மேடை பேச்சை மட்டும் நம்பி இருக்கக்கூடியவன். ஆணித்தரமாக சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், நாளை நடைபெறுகிற, நாளை வாக்கு எண்ணுகிற பொழுது 300க்கு மேற்பட்ட இடங்களில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றது. இந்திய கூட்டணி தான் பாரத பிரதமராக வரப்போகிறார். அதுவும் முதலிடத்தில் கை காட்டக்கூடியவர் நம் தமிழ்நாட்டு முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் கை நீட்டி இவர்தான் பிரதமராக வர வேண்டும் என்று எவரை சுட்டி காட்டுகிறாரோ அவர்தான் அந்த பிரதமர் காலையில உட்கார போகிறார். நாளை மதியமே நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இதோ நான் வைத்த சவாலுக்கு நாளை உங்களுக்கு விளக்கம் தெரியும்.
சார். இப்போ நீங்க சவால் விட்டீங்க, ஓகே. நான் பதில் சவால்ல நான் விட முடியாது. ஏன்னா நான் வந்துட்டு ஒரு ஊடகவியலர், நான் வந்துட்டு உங்க பதில் சவால்லாம் விட முடியாது. நான் சார் அவங்க பாஜக இல்ல சார், நான் பாஜக தான் வரணும் நான் ஒன்றும் விரும்பல, பாஜக தான் வரணும்னு விரும்பல, இல்ல இந்தியா கூட்டணி வரணும்.
சார், நீங்க உங்களை சவால் விட சொல்லல சார். நான்
மக்கள் யார் தீர்ப்பளிச்சாங்களோ அவங்க வரணும், இதுதான் என்னோட விருப்பம், சரிங்களா?
ஆகமா மக்கள்
நான் கேட்ட கேள்வி வந்துட்டு இன்னும் வந்த கருத்து கணிப்பு இப்படி வந்திருக்கு, அதுதான்.
ஆமா இல்ல சார், இல்ல இல்ல அதாவது இல்ல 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 சார், நீங்க வந்து இந்திய கூட்டணியை குறை சொல்றீங்க.
பாஜக வரட்டும் இல்ல காங்கிரஸ் வரட்டும், யார் வேணா வரட்டும், மக்கள் யார் தீர்ப்பு கொடுத்தாங்களோ அவங்க தான் வரணும்.
எங்களை நீங்க இல்ல இல்ல இருங்க சார்.
ஆமா சார், இன்னைக்கு என்னன்னாக்கா exit poll என்ன வந்திருக்கு
சார் நீங்க இந்திய கூட்டணியை குறை சொல்றீங்க. நான் சொல்வதை நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக உங்களிடத்தில் சவால் விடவில்லை. இந்திய கூட்டணி தான் வெற்றி பெறப் போகிறது என்ற ஆணித்தரமான செய்தி உண்மை என்ற காரணத்தினால், காரணம் என்ன தெரியுங்களா? நான் ஒரு அறையிலே உட்கார்ந்து அரசியல் செய்யக்கூடியவன் அல்ல. நான் களத்திலே நின்று வீதிகளிலே போய் மக்களோடு மக்களாக நின்று பேசக்கூடியவன். நான் இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பல்வேறு மாநிலங்களில் நான் நண்பர்களை பெற்றிருக்கிறேன். பல்வேறு மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தென் மாநிலத்திலே மட்டுமல்ல, இதே அவர்கள் சொல்லுகிறார்கள் அல்லவா, உத்தரப்பிரதேசம் எங்களுடைய கோட்டை என்று சொல்கிறார்களவா? குஜராத் எங்களுடைய கோட்டை என்று சொல்கிறார்களவா? அவருடைய கோட்டையிலே ஓட்டை விழுந்து விட்டது. அங்கே காங்கிரஸ் மாபெரும் கூட்டணி வெற்றி பெற்று வேட்டையாடக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது.
எப்படி சார் 150ல இருந்து 160 கூட்ட இடங்கள் தான் சொல்றாங்க இந்தியா கூட்டணிக்கு வரும்னு சொல்லிட்டு. அட்லீஸ்ட் ஒரு 250க்கு மேல சொன்னா கூட பரவாயில்ல, யாராச்சும் ஒருத்தர் சொன்னா கூட பரவாயில்ல, சரி இந்தியா கூட்டணி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. எல்லாருமே 150ல இருந்து 160, அதிகபட்சம் ஒரே ஒரு சேனல்ல மட்டும் 170 சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். வேற எதுவுமே சொல்லவே இல்லை. நீங்க என்ன நம்பிக்கையில சொல்றீங்க நீங்க எப்படி?
கடந்த முறை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வட மாநிலங்களில் மட்டும் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் பாஜக வெற்றி பெற்றது கடந்த தேர்தல்களில்.
ஆமா ஆமா,
இந்த தேர்தலில் நாளை வாக்கு எண்ணுகிற பொழுது அதே 200க்கு மேற்பட்ட வெற்றி பெற்ற அதே வட மாநிலங்களில் 50 இடத்திற்கு மேல் ஒரு இடம் கூட வருவதற்கு வாய்ப்பு இல்லை. 50 இடம் வந்துவிட்டாலே அதிகம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் ஒரு இடத்திற்கு கூட அவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஆந்திராவில் ஒரு சில இடமோ அல்லது
தமிழ்நாட்டிலயும் ஒரு 4 இடம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சார். தமிழ்நாட்டிலையும் 4 இடம் வரதுக்கு வாய்ப்பு, 3ல இருந்து 4 இடம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கருத்து சொல்லியிருக்காங்க.
3 இடம் 4 இடத்துல அவர் டெபாசிட் வாங்குவதற்கான முயற்சி செய்யலாமே தவிர
வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா சொல்லிருக்காங்க. 3ல இருந்து
தமிழ்நாடு பாண்டிச்சேரி 40 தொகுதியில் சேதாரம் இல்லாமல் ஆதாரத்தோடு 40 தொகுதி மாபெரும் வெற்றி பெறப் போகிறோம். அதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. நீ சொல்லுகிற 6-7 தொகுதி என்பது,
6 7 சார், 3ல இருந்து 4
அந்த 3-4 தொகுதி என்பது நாங்கள் ஒரு 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய தொகுதியில், அது எங்களுக்கும் தெரியும், தலைமைக்கும் தெரியும். அந்த ஒரு 3-4 தொகுதி மட்டும் 50,000 வாக்குகளுக்குள் வெற்றி பெறக்கூடிய தொகுதியில், மற்றது அனைத்தும் 50,000 கடந்து 1 லட்சம் 1 லட்சத்தை கடந்து தான் வெற்றி பெறப் போகிறோம். ஆனால் அந்த 3-4 இடம் என்பது பாஜக கூட்டணி டெபாசிட் வாங்குவதற்கான முயற்சியிலே அதில் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு அந்த நம்பிக்கை கூட எனக்கு இல்லை.
சார். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா வந்து செய்தி என்னன்னாக்கா, இந்த தேர்தலில் வந்துட்டு அமைச்சர்கள் சரியா வேலை செய்யல, உள்ளடி வேலை பார்த்துட்டாங்க, மாநில செயலர் சரியா வேலை செய்யலன்னு சொல்லிட்டு 5ஆம் தேதிக்கு மேல வந்துட்டு அமைச்சரவை மாற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே. முதல்வர் வந்து ரொம்ப கோபத்துல இருக்காரு, அமைச்சர்கள் மேலையும் சீனியர் அமைச்சர்கள் மேலேயே பெரிய கோபத்துல இருக்காரு. குறிப்பா வந்துட்டு வேலூர் தொகுதியில ரொம்பவே கோபத்துல இருக்காரு. திரு துரைமுருகன் அவர்கள் மேல வந்து மிகுந்த கோபத்துல இருக்காரு. அமைச்சரவை மாற்றம் ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க, செய்தி வருது. இதை பத்தி நினைக்கிறீங்க?
இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு முதல்வரை நான் 3 முறை சந்தித்திருக்கிறேன். 3 முறை சந்தித்திருக்கிறேன். ஒரு முறை கூட அவரிடத்தில் முகத்தில் கோபம் எங்களுக்கு தெரியவில்லை. சிரிப்பை மட்டும் நான் பார்த்தோம். நான் விளையாட்டுக்கு சொல்லவில்லை, செல்லில போட்ட முதல்வரை சந்தித்ததற்கு அதை உங்களுக்கு காட்டுகிறேன்.
இல்ல அது நான் நீ சந்திக்கலன்னு நான் சொல்ல, நீங்க சந்திக்கலன்னு சொல்லல சார்.
இல்ல இருங்க சார், இருங்க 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 சார் சொல்றேன். ஆக ஒரு முதல்வர் கோபத்தில் இருக்கிற பொழுது தொண்டர்களை பார்ப்பதற்கு வாய்ப்பு குறைவு. அப்படியே பார்த்தாலும் சிரித்த முகத்தோடு அவர்களை நலம் விசாரிப்பது என்பது சற்று குறைவு.
இல்ல, அது எப்படி சார் பண்ண முடியும்?
ஆனால்
உள்ளுக்குள்ள கோவம் இருந்தாலும் வெளியில காட்ட முடியாது இல்லையா சார்? அது தொண்டர்கள்ட்ட எப்படி சார் காட்ட முடியும்?
சார், அதாவது சார் கோபத்துல இருக்காங்களா இல்லையா சார்?
அவருடைய இல்ல சார், அவர் கோவம் வந்து தொண்டர்கள் மேல கிடையாது. அவருடைய கோபம் வந்து அமைச்சர்கள் மேலேயும் மாநில மாவட்ட செயலாளர்கள் மேலேயும் தான்.
நான் உங்கள்கிட்ட கேட்கறது தெரியுமா?
அவங்க சரியா வேலை செய்யலைங்கிறது தான்.
அதாவது எங்களிடத்தில் கோபத்தை காட்டாமல் இருக்கலாம், ஆனால் கோபம் அவரிடத்திலே கோபம் இருக்கிறதா இல்லையா என்பது முகத்தை பார்த்து எங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இன்னும் வெளிப்படையாக சொல்லவா, தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் தளபதி அவர்களை நான் நேற்று இன்று பார்க்கவில்லை. நான் சிறுபிள்ளையில இருந்து இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 1000 விளக்கு சட்டமன்ற உறுப்பினராக முதல் முறையாக வெற்றி பெற்ற அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு, அவரோடு தொடர்ந்து பேசக்கூடியவன். ஆக அண்ணன் தளபதியார் கோபத்தில் இருக்கிறாரா இல்லையா என்பது முழுமையாக தெரியும். ஆனால் நீங்கள் சொல்லுகிறீங்களா அமைச்சர்கள் மீது கோபத்தில் இருக்கிறார், மாவட்ட செயலாளர்கள் மீது கோபத்தில் இருக்கிறார் என்று, அது பத்திரிகைகள் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தினமலர் பத்திரிகை போன்றவர்கள் தான் இதை சொல்கிறார்களே தவிர,
ஆமா இல்ல சார், திமுக ஆதரவு ஊடகங்கள்ல கூட அந்த மாதிரி செய்திகள் வந்திருக்கு. குறிப்பா வந்துட்டு வேலூர்ல தொகுதியில திரு துரைமுருகன் அவர்கள் மேல கடும் கோபத்துல இருக்காரு அப்படின்னு இருக்கு.
நான் என்ன சொல்றேன் சார், என் மேல நீங்க கோபத்துல இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களிடத்தில் நான் பேசுகிற பொழுது என் கோபத்தை என் மீது உள்ள கோபத்தை நீங்கள் காட்டுவீர்கள். ஆனால் முதலமைச்சரை ஒவ்வொரு முறை அமைச்சர்கள் சந்திக்கிறார்கள், மாவட்ட செயலாளர் சந்திக்கிறார்கள். அப்படி அவர்கள் மீது கோபத்தை காட்டியிருப்பார்களானால் மீண்டும் அவர்கள் சந்திப்பார்களா? நீங்கள் சார், நீங்கள் சொல்லுகிற யூகத்திற்கு
சந்திச்சுதானே சார் ஆகணும். முதல்வர் அமைச்சர் சந்திச்சுதானே சார் ஆகணும். இல்ல யூகம் கிடையாது சார். சந்திச்சு சமாதானம் பண்றதுக்கு ஏதோ ஒன்று தெரிவிச்சுதானே சார் ஆகணும்.
யூகம்தான்.
யூகம்லாம் கிடையாது சார். இது வந்துட்டு வந்து கன்ஃபார்ம் செய்தி தான் சார். இப்ப அமைச்சரவையில மாற்றம் இருக்கும் இருக்கீங்களா இருக்கீங்களா? அஞ்சாம் தேதிக்கு மேல அமைச்சரவையில மாற்றம் இருக்குமா இருக்காதா?
ஒரு ஆட்சி நடத்துகிற பொழுது அமைச்சர்களை மாற்றுவதும் அமைச்சர்களுக்கு இலாக்காவை சேர்த்து கொடுப்பதும் குறைப்பதும் அது முதல்வருடைய பொறுப்பு, முதல்வருடைய கடமை. நிர்வாக வசதிக்காக சில அமைச்சர்களை மாற்றுவதும், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஓடுகிற நன்றாக ஓடிக்கொண்டு இருப்பவர்கள் இந்த துறைக்கு போட்டால் இன்னும் நன்றாக ஓட வேண்டும் என்பதற்காக அந்த துறையை மாற்றி கொடுப்பதும், அல்லது அவர்கள் ஓட்டம் சற்று குறைவாக இருக்குமேயானால் நீங்கள் அவர்களுடைய ஓட்டத்திற்கு தகுந்த துறையை ஒதுக்குவதும், அல்லது இளம் அடுத்தது புதியவர்களை யாரையாவது சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக துறைகளை ஒதுக்கி கொடுப்பது, இது ஒவ்வொரு ஆட்சியிலும் ஒவ்வொரு முறையும்.
இல்ல
இன்னும் ஒன்று வெளிப்படையாக சொல்லவா, திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய அண்ணன் தளபதி முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு ஒரு சில முறை அமைச்சர்கள் மாற்றம் இருக்கிறது. நீங்கள் சொன்னதை போல அமைச்சரவை மாற்றம்
இல்ல, அது நடந்தது, அது நான் அது சொல்லல. இது வந்து தேர்தல் சார்.
வரலாம்.
இப்ப அமைச்சரவை மாற்றம் வந்துட்டு இந்த தேர்தல்ல வந்துட்டு அவங்க சரியா வேலை செய்யல, அவங்களே உள்ளடி வேலை செய்தார்கள் என்பதற்காகத்தான் இந்த அமைச்சரவை மாற்றம்.
ஆனால்
இதற்கு முன்பு அமைச்சரவை மாற்றம் நடந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லல. அது தனிப்பட்ட காரணங்கள், அது வேற காரணங்கள் இருந்திருக்கலாம். ஆனா இதற்கு முன்பு சார் கலைஞர் ஐயா அவர்கள் ஆட்சியில இருக்கும் ஆட்சி மாற்றம் அமைச்சரவை மாற்றங்கள் நடந்ததே கிடையாது.
சார் அமைச்சர்கள் தவறு செய்திருந்தால், மாவட்ட செயலாளர் தவறு செய்திருந்தால் இப்போ இந்த நிமிடம் வரை அவர்களை தண்டிக்காமல் முதலமைச்சர் இருக்க மாட்டார். சரிங்களா? நீங்கள் சொல்வது போல் அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் என்பதற்காகவோ உள்ளடி வேலை செய்திருக்கிறார்கள் என்பதற்காக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. உள்ளடி வேலை செய்திருந்தால் உடனடியாக முதல்வர் அழைத்து கண்டித்திருப்பார்.
இல்ல, அதுதான் செஞ்சிருக்காருன்னு சொல்றேன் நானு. அதை செஞ்சிருக்காருதான் தகவல் வருது சார். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்களேன், கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா அமைச்சரவை மாற்றங்கள் எதுவும் வந்ததே கிடையாது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா அடிக்கடி அமைச்சரவை மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. சிறு தவறு செய்தா கூட உடனே அவங்க மாத்துவாங்க. ஆனா கலைஞர் ஐயா அவர்கள் இருக்கும்போது அமைச்சரவை மாற்றம் வருது. ஆனா திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது அமைச்சரவை மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்குது.
அதாவது அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அடிக்கடி அமைச்சர்களை மாற்றினார்கள். அமைச்சர்கள் தினந்தோறும் காலையில் எழுந்திரிச்சு பேப்பரை பார்த்து டிவியை பார்த்து தான் அமைச்சராக இருக்கிறோமா என்று தெரிந்ததெல்லாம் உண்மை.
ஆமா, அதுதான் நானும் சொல்றேன், அதுதான் உண்மை.
ஆனால் அவர்களை ஏன் மாற்றினார்கள் என்று நீங்கள் சொன்னது காரணம் இல்லை. அந்த விவாதத்திற்கு நாம் போக வேண்டாம். காரணம், மறைந்தவர்களை பற்றி பேசுவது மரபல்ல.
இல்ல, நான் சொன்னது வந்துட்டு
ஆனால் முதலமைச்சராக தலைவர் கலைஞர் இருக்கின்ற பொழுது இருந்த சூழ்நிலைகள் வேறு, இப்போது இருக்கும் சூழ்நிலைகள் வேறு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலைகள் மாறும். ஆக அந்த சூழ்நிலைகள் மாறுகிற பொழுது ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு முதலமைச்சர் மக்களுக்கான திட்டங்களை முறையாக சட்டங்களாக உருவாக்குவதற்காக தான் போடுகிற திட்டம் சிறு தவறு இல்லாமல் மக்களிடம் போய் சேர வேண்டும் என்பதற்காக அவ்வப்போது சில மாற்றங்களை உருவாக்குவதும் சில அதிரடி நடவடிக்கைகள் எடுப்பதும் அது இயல்பான ஒன்று. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதே காவல்துறையாக இருக்கட்டும் அல்லது எந்த துறையாக இருக்கட்டும், அவர்கள் வேகமாக பணியாற்றவில்லை என்று சொன்னால் அவர்கள் வேகத்திற்கு ஏற்றது இடத்தில் மாற்றுவதும், அவர்கள் வேகமாக ஓடுகிறார்களா, அவர்கள் ஓடுவதற்கான மைதானம் அதுவல்ல, இதோ இந்த மைதானம் என்று மாற்றுகிற ஒரு அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், அல்லாத அரசிலே ஊழியர்களாக இருக்கட்டும், ஆக அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அமைச்சர் உட்பட மாற்றுவது என்பது, இடமாற்றம் செய்வது என்பது, துறைகளை மாற்றுவது என்பது இது புதியதல்ல. ஒரு அமைச்சரவையில் ஒருவரை போடுகிற பொழுது இவர் இவ்வளவு ஓடுவார் என்று நாம் போடலாம். ஆனால் நாம் நினைத்ததை விட வேகமாகவும் ஓடலாம், நினைத்ததை விட குறைவாகவும் ஓடலாம்.
குறைவு போடலாம்.
ஆக நினைத்ததை விட வேகமாக ஓடுகிற அமைச்சரை இவர் ஓடுகிற ஓட்டத்திற்கு இந்த துறைதான் சரி என்று அவர்களை அந்த துறைக்கு போடுவதும் இல்லை, இவர் ஓட்டம் குறைவாக இருக்கிறது, இவர் குறைவான ஓட்டத்திற்கு இந்த துறையை கொடுப்பதும் இது ஒன்று. இன்னும் ஒன்று என்ன என்று சொன்னால், ஒரு துறையில் அவர்கள் செயலாற்றக்கூடிய செயல் திட்டங்களை பார்த்து, அவர்கள் கொடுக்கக்கூடிய புதுமைகளை பார்த்து, இதோ இந்த துறையில் இவ்வளவு புதுமைகளை செய்துகிறார், இவரை இன்னொரு துறையிலே போட்டால் இன்னும் பல புதுமைகளை அந்த துறையிலே செயலாற்றுவார் என்ற உணர்வோடு மாற்றுவதும் இருக்கு. ஆக அமைச்சரவை மாற்றம் என்பது மக்களுக்காக தானே தவிர அவர்கள் மீது குறை இருக்கு என்பதற்காகவோ அவர்கள் சரியில்லை என்பதற்காகவோ இல்லை.
சரிங்க சார், இந்த தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம மீண்டும் சந்திப்போம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.